நிர்வாகிகளுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பொறுப்பாளர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதற்கான இந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் சிவகுமார் அவர்களே, முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய வேட்பாளர் அண்ணன் அன்புமணி அவர்களே, இறுதியாக சிறப்புரையாற்றிருக்கக்கூடிய நமது இளம் போராளி மருத்துவர் சின்னையா அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பொறுப்பாளர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்களே, வெளியூர் நிர்வாகியாக இருந்து 10 பகுதிகளாக பிரித்து தேர்தல் பணியாற்றிய அன்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாக்குகளை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனாலும் இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை என்ற ஒரு ஏக்கம் நமக்கெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு தோல்வியாக நாம் எடுத்துக்கொள்ளவே முடியாது. ஏனென்றால் 56,000 வாக்குகளை இந்த மக்களிடம் பெறுவதற்கு நாம் எந்த செலவும் செய்யாமல் இந்த மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்காக நாம் கொடுத்த வாக்குறுதியை ஏற்று மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். 10,000 ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகும் திமுகவிற்கு வாக்களிக்க எங்களுக்கு மனமில்லை என்று 56,000 பேருடைய எண்ணங்களை மாற்றியக்கூடிய அந்த ஒரு உன்னதமான பணி நம்முடைய பணி. தேர்தல் முடிந்தது. வாக்குகளுடைய விவரங்களை எல்லாம் அவ்வப்போது சின்னையாவிடம் தெரிவித்து ஒவ்வொரு சுற்றாக பெறக்கூடிய வாக்குகளை எல்லாம் சொல்லிக் கொண்டு வந்த போது ஆரம்பத்தில் ஒரு சுற்றில் நாம் 3000 வாக்குகளை பெறுகிறோம். அதற்கடுத்த சுற்றுகளில் கொஞ்சம் குறைகிறது. பிறகு 4000 5000 என்று உயர்கிறது. இறுதியாக 56,000 வாக்குகளை பெற்றிருக்கிறோம் என்று நமது சின்னையா அவர்களிடம் சொன்னபோது உள்ளபடியே அந்த நேரத்தில் சொன்னார், இது சாதாரண விஷயம் இல்லைங்க, இது ஒரு மிகப்பெரிய விஷயம், இதற்காக பாடுபட்ட நம்முடைய தொண்டர்களை பாராட்ட வேண்டும் என்று அன்றைக்கு அவர் சொன்னார். அந்த நேரத்தில் எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் நாம் வெற்றி பெற முடியவில்லை என்றுதான் நினைத்திருப்பார். ஆனால் இந்த களத்தினுடைய நிலைமை என்ன என்பதை உணர்ந்து இந்த வெற்றியும் இந்த சாதனையும் மகத்தானது என்று மருத்துவர் சின்னையா அவர்கள் நினைத்து அதற்கு பிறகு ஒன்றை சொன்னார். இந்த 56,000 வாக்குகளை வாங்கிவிட்டோம், உடனடியாக இதற்கு களத்திலே பணியாற்றியவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், அதற்கான ஒரு கூட்டத்தை சிவகுமாரிடம் சொல்லி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னபொழுது சொன்னார், கடந்த 20 நாட்களாக தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் வீரர்கள் இங்கே வந்து நல்ல சோறு இல்லாம, நல்ல தூக்கம் இல்லாம, படுக்கிறதுக்கு இடம் இல்லாம இங்க பணியாற்றி அவர்களுக்கு வெறும் நன்றியோடு மட்டும் அனுப்பிவிட்டால் போராது, நல்ல சாப்பாடும் போட்டு அனுப்பணும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னார். இந்த தேர்தலில் பல சாதனைகளை நாம் நிகழ்த்தியிருக்கிறோம். வெற்றி பெற முடியவில்லை என்று சொன்னாலும் 56,000 வாக்குகளை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி திமுகவிற்கு அவருடைய கண்களில் தோல்வி பயத்தை நாம் ஏற்படுத்தியிருப்பதுதான் மிகப்பெரிய. பத்திரிகை நண்பர்கள்லாம் இங்க இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்றாங்க. அண்ணன் உதயநிதி பிரச்சாரத்துக்கு வராரு, அதுலேயும் 20,000 பேர் கூடிடுறாங்க. நம்ம ஜெயிச்சிட்டோம் என்று இருந்தபோது திடீரென்று ஒரு உளவு பிரிவினுடைய தகவல் சொல்லுகிறது, நிலைமை சரியில்லை, பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கிற மாதிரி இருக்கு, இப்படியே போச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் என்று சொன்னபோது எல்லாம் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போனவங்களெல்லாம் அமைச்சர்கள் எல்லாம் அழைத்து, இல்ல இல்ல திரும்பி ஒரு 1000 ரூபாயை கொடுங்க என்று 24,000 கோடி ரூபாயை திமுகவிடமிருந்து அந்த 24 கோடி ரூபாய் திமுக மீண்டும் கொடுப்பதற்கு காரணமாக நாம் செயல்பட்டு இருக்கிறோம் என்று சொன்னால் அது சாதாரண விஷயமாக. அவர்கள் கொடுத்த பரிசையும் பொருளையும் பணத்தையும் வேட்டியையும் சேலையும் அபகரித்து வெளியிலே கொண்டு வந்து வீதியிலே கொண்டு வந்து வீசி இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய வெளிச்சம் போட்டு காட்டிய மிகப்பெரிய பணியை செய்தவர்கள் தான் நீங்க இங்க இருக்கக்கூடியவர்கள். சாதாரண விஷயமா? கார் இருந்துச்சு, அமைச்சர்கள் இருந்தாங்க, படைபலங்கள் இருந்து, ஆனாலும் கூட வீட்டுக்குள் இருக்கக்கூடிய அந்த வேட்டி சேலையெல்லாம் கொண்டு வந்து வீதியிலே கொட்டி இப்படி நடக்கிறது என்ற அலங்கோலத்தை எடுத்து காட்டிய உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று சின்னையா அவர்கள் விரும்பினார். பெரிய பணத்துக்கு சொந்தக்காரர், இன்னைக்கு திமுக மிகப்பெரிய ஜாம்பவான். ஆனால் அவர் நீலி கண்ணி வெடித்து ஐயோ என் தொண்டனை அழிக்கிறாங்களே என்று அழவிட்டவர்கள் நீங்கள் எல்லாம். அண்ணன் ஜெகத் ரட்சகன் அழுதார் இந்த முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில. எதுக்காக அழுதார் தெரியுமா? 25 சாராய கேசுக்கு சொந்தக்காரன் ஒருத்தன் அந்த மருத்துவமனையில் இருந்தான், அவரை போட்டு இப்படி அடிச்சிட்டீங்களே என்று சொல்லி அழுதான். அதை பெரும் சாதனையாக நாம் கொண்டாட வேண்டும். அதற்கடுத்து ஓட்டுக்கு 5000 கொடுத்தோம், சுதயசூரனுக்கு ஓட்டு போடுங்கன்னு கொடுத்தோம், திமுகவுக்கு போடுங்கன்னு கொடுத்தோம். ஆனா பணத்தெல்லாம் வாங்கிட்டு போய் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுட்டேன்னு சொல்லி வீடு வீடா சண்டை போடுறான். அந்த சாதனையை நிகழ்த்தி இருக்கக்கூடியவர்கள் நாம் எல்லாம் செய்திருக்கிறோம். இந்த தேர்தல் என்பது நிச்சயமாக அன்புமணி அண்ணா சொன்னார் 80,000 வாக்குகளை பெற வேண்டும் என்று. ஆனால் மருத்துவர் சின்னையாவுடைய கணக்கின்படி இந்த தேர்தலில் வேட்பாளரை நிறுத்திவிட்டோம், பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுகிறது, தேசிய ஜனநாயக கூட்டணி என்று போட்டியிடுகிறோம் என்று மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலை ஒவ்வொரு அணுவாக ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து இந்த தேர்தலை நடத்திய மிகப்பெரிய ஒரு சாணக்கியமான பணியை நிறைவேற்றியவர் தான் நமது சின்னையா அவர்கள். எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம். 10 குழுக்களாக பிரிக்கிறார், ஒவ்வொரு பஞ்சாயத்தாக பிரிக்கிறார், ஒவ்வொரு வார்டாக பிரிக்கிறோம். இப்படி இந்த தொகுதியை சல்லடை போட்டு சலிக்கக்கூடிய அளவிற்கு தேர்தல் பணியாற்றினீர்கள். இதை விட இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா?
10,000 ஓட்டுக்கு பணம் கொடுத்தா கூட 275 வாக்குகளில் 57 வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்தை விட அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் சாதாரண விஷயமா? மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தை நாம் இந்த தேர்தலிலே நிகழ்த்தியிருக்கிறோம். சின்னையா அவர்கள் வேட்பாளராக அறிவித்ததிலிருந்து தொடர்ந்து 4ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணி விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அதற்கு முன்பு 3ஆம் தேதியை தவிர நாள்தோறும் இந்த பகுதியிலே வந்து பிரச்சாரத்தை செய்தார் நமது சின்னையா அவர்கள். அதோடு மட்டுமல்ல, நமது பசுமை தாயகத்தினுடைய தலைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் இங்கே வந்து பிரச்சாரம் செய்தார்கள். உடல்நலத்தையும் கருதாமல் மருத்துவர் ஐயா அவர்கள் இங்கே வந்து பிரச்சாரம் செய்தார். இப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து தலைவர்களும் இங்கே களத்திலே நின்று பிரச்சாரம் செய்தார்கள். இந்த தருணத்தில் இந்த தேர்தல் பணியை நானும் அண்ணன் சிவகுமார் அவர்களும் கௌரவ தலைவர்கள் எல்லாம் நாங்கள் இணைந்து செயல்படுத்திக் கொண்டிருந்த போது மிக மகிழ்ச்சியாக இந்த தேர்தல் பணியை நாங்கள் மேற்கொண்டோம். எந்த இடத்திலும் சோறு இல்ல, தண்ணி இல்ல, எங்களுக்கு இந்த பிரச்சனை என்று வெளியூரிலிருந்து வாக்கு கேட்டு இந்த வாக்கு சேகரிப்பாக வந்த நமது தொண்டர்கள் ஒரு இடத்தில் கூட அதற்கான நிர்பந்தத்தை, அதற்கான பிரச்சனையை ஏற்படுத்தவில்லை. பல்வேறு சங்கடங்களை சந்தித்து இந்த தேர்தல் பணியாற்றினீர்கள் என்பதை மருத்துவர் சின்னையா அவர்கள் மிக நன்கு உணர்ந்திருக்கிறார். அதோடு இங்கே மேடையில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரு நெருக்கடியும் கொடுக்கல. நாம் எப்படி இந்த தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லுகின்றோமோ அதற்கெல்லாம் அவர்கள் நம்மோடு இணைந்து இந்த தேர்தலை சந்திப்பதற்கான பெரும் ஒத்துழைப்பை இங்கே இருக்கக்கூடிய நமது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றிருந்தால் மகிழ்ச்சி அடைந்திருப்போம். சின்னையாவுடைய கணக்குப்படி இந்த தேர்தலில் 1,00,000 வாக்குகளை நாம் பெற வேண்டும் என்ற லட்சியத்தோடு அவர் இந்த திட்டத்தை வகுத்து கொடுத்தார்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய சாதாரணமான ஏழை எளிய மக்கள், விவசாய கூலிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு 5,000 ரூபாய் 10,000 ரூபாய்ங்கிறது சாதாரண பணம் கிடையாது. எனவே இந்த வாக்காளர்களை நாம் ஒன்றும் சொல்லிவிட முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மோசமான தேர்தல் நடத்துவதற்கு ஒரு காரணமாக அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த தேர்தல் ஆணையம் என்று ஒன்றே இந்த பகுதியில் இல்லை என்ற நிலையில் இந்த தேர்தல் நடந்ததின் காரணமாகத்தான் நாம் நினைத்த அந்த வாக்குகளை பெற முடியாத நிலை என்பது நமக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று இந்த நேரத்திலே சொல்லி சின்னையாவுடைய கருத்துக்களை கேட்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கடுத்து சுட சுட இருக்கக்கூடிய நமது அந்த விருந்தை உண்பதற்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நான் இடையூறாக இருக்கக்கூடாது என்று கூறி இந்த தருணத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் இந்த தேர்தல் பணியாற்றிய உங்கள் அனைவருக்கும் இந்த தேர்தலுடைய நிர்வாகிகளாக இருந்த நானும் அண்ணன் சிவகுமார் தலைவர் உள்ளிட்ட அனைவருமே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.